நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அளவில் மட்டும் இயங்குறதுனால பிரதான எதிர்த்தரப்பாக யாரை நிறுத்தி, எந்த கட்சியை நிறுத்தி வாக்கு சேகரிக்க போறீங்க?
களம் தமிழ்நாடு தான். அதனால இங்கே பிரதமர் ஒருத்தரை முன்னிறுத்தி போவது அல்ல, மக்களுடைய உரிமைகளை முன்னிறுத்தி போவது தான் இது.
தமிழ்நாட்டின் நம்பர் 1 பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாஜக மறுபடியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு தயக்கம் இருக்கா?
பாஜக என்பது மானுட குலத்தின் எதிரின்றதை அடிக்கடி சொல்லி வருகிற ஒரே கட்சி நாங்க தான். நீங்க பிஜேபி பி டீம் பி டீம் சொன்னீங்களே, இப்ப என்னாச்சு?
நாம் தமிழ் கட்சியினுடைய கரும்பு விவசாயி சின்னம் வந்து கட்சிக்கு இல்லை.
அது அந்த தாமதம் என்று சொல்லி நான் மறுக்கிறேன்.
முதலில் வந்தவர்களுக்கு தான் முன்னுரிமைங்கிற
கட்சியே நடத்தாம 71 வாக்கு வாங்கியிருக்கிற அவங்களுக்கு எப்படி அண்ணாமலை சொல்லிட்டார் இல்லையா, 2024 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொன்னார் இல்லையா?
நாம் தமிழ் கட்சியை முடக்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தோட பாஜக சேர்ந்து சதி பண்ணுதுன்னு சொல்றீங்க.
அதுக்கான சார் நிச்சயமா நிச்சயமா
அவருடைய மனைவி கயல்விழி அவர்களை வந்து கட்சிக்குள்ள ஒரு முக்கியமான பொறுப்புல
இன்ன வரைக்கும் அவங்க பொதுச் செயலாளர்ன்ற பட்டியலில் இடம்பெறல. இவங்களா கொண்டு வந்த பொதுச் செயலாளராக அவங்க தான் நியமிக்கப்ப யூகங்கள் அடிப்படையில் யாருமே பேசக்கூடாது.
உதயநிதி ஸ்டாலின் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி கட்சிக்குள்ள சில பிரச்சாரங்கள் பண்ணும் போதே Seeman அவர்கள் வந்து அவரை விமர்சிச்சிருக்காரு, குடும்ப அரசியல் நடக்குதுன்னு.
ஆமாம்,
நான் சொல்றதை கேட்குற மாதிரி இருந்தால் கட்சியில் இருங்க, இல்லைன்னா வெளியில போங்க.
ஒரு பேருந்துக்கு ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும்.
ஒரு தலைமை தான், ஒரு தலைமையின் கீழே தான் மொத்த கட்சியும் செயல்படணும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை,
கூட்டணி சேர்றதுல ஒரு பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்களா?
கூட்டணின்னு வருகிற பொழுது அதில் கூட்டணியாக இருக்கிற கட்சிகள் அவர்களுக்கு பிடிக்காத ஒரு கருத்தை முன்வைக்கிற பொழுது அமைதியாக இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது. அதை கண் முன்னாடி பார்க்குறோம் நம்ம.
வாக்குகளை பிரிக்கக்கூடிய கட்சியா மட்டுமே நாம் தமிழர் கட்சி இருந்துருதா?
இந்த ஓட்டுகள் எல்லாத்தையும் இந்த அரசியல் கட்சிகள் நேர்மையான முறையில் வாங்குச்சா? எந்த இடத்துல அதிமுக இருந்த ஒரு அமைச்சர் டிஎம்கேல உடனே வராரு, உடனே அவருக்கு பதவி கிடைக்குது, அவர் ஊழல் செய்கிறாரு, அவர் சிறைக்கு போறாரு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தமிழ்ச்செல்வி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ப்பா.
தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியோட நாம் தமிழர் வேட்பாளராக நீங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கீங்க. தென் சென்னை தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குது, அதில் உங்களால் நீங்கள் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
தென் சென்னை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பரப்பளவை கொண்ட தொகுதி. 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. விருகம்பாக்கம், டி நகர், சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், சோழிங்கநல்லூர், வேளச்சேரி. இந்த 6 தொகுதியிலுமே முதன்மை பிரச்சனையாக நான் பார்க்குறது வந்து போக்குவரத்து நெரிசல், அதுக்கு பிறகு சுகாதாரக்கேடு, இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது வேளச்சேரியில் சோழிங்கநல்லூர் பக்கம் அந்த கணிப்பொறி அலுவலகங்கள் நிறைந்த அந்த பகுதியில் காலையில் அந்த அலுவலகம் போய் சேர்வதற்குள்ளே அவங்க படுற பாடு தினந்தோறும் திட்டுறது தான்.
ம்.
அந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேணும் முதல்ல. அது ஒரு பெரிய இது செய்தியாக பார்க்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுகாதாரக்கேடு நான் சொன்னேன்.
ம்.
இந்த பெருங்குடி குப்பைமேடு, அது ஒரு சென்னை மாநகரம் வளர்ந்து வருகிற அந்த சென்னை நகரத்தினுடைய மற்ற நகரத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
ம்.
தலைமைச் செயலகமே இங்கே தான் இருக்குது, தலைமை நிறுவனங்கள் இங்கே தான் இருக்குது, தலைமை ஐடி நிறுவனங்கள் இங்கே தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நகரத்தில் இன்னும் குப்பை மேடாக வைத்திருக்கிறது என்பது வந்து அரசியல் கட்சிகள் வந்து திட்டங்கள் சரியில்லாதது என நான் நினைக்கிறேன்.
ம்.
சாதா ஒரு மக்களை நினைக்காமல் வாழ்கிற ஒரு செய்தி. நம்ம தொற்று நோய் பார்த்தோம். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு வருடம் முன்னாடி நம்ம 2021 தொற்று நோய் பார்த்தோம். தொற்று நோய்க்கு, கொரோனா தொற்று நோய்க்கு நமக்கு என்ன சுகாதார சீர்கேடு.
கொரோனா.
அப்போ என்ன பண்ணோம்? முகக்கவசம் அணிஞ்சு தான் எல்லா இடத்துக்கும் போகணும். அந்த முகக்கவசம் அணிந்து போகிற அந்த நிலையெல்லாம் இப்போ தொடர்ந்து முகக்கவசம் அணிஞ்சு போகிற நிலைக்கு கொண்டு வந்துட்டோம். எதனால? சாக்கடை கழிவு நீர் அங்கங்கே வருது, குடிநீர் இணைப்பு சரியா இல்லை, கழிவுநீர் இணைப்பு சரியா இல்லை. மழை பெஞ்சுது, மிக்ஜாம் புயலால் மழை பெஞ்சுது, ரெண்டு தண்ணீரும் கலந்து போச்சு. மக்கள் சந்தித்த துயரங்கள் ரொம்ப பெரிய துயரங்கள். அதனால் எனக்கு முதல்ல இது வந்து போக்குவரத்து நெரிசல், சுற்றுப்புற சுகாதாரம், அந்த தண்ணீர் கழிவுநீர் இணைப்பு இல்லையே குடிநீர் இணைப்பு, அதை பற்றி ஒரு பெரிய என் மனதில் கருத்தில் கொண்டு அதை வந்து முதல்ல பயணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். முதல் இந்த 6 தொகுதியிலுமே இது இருக்குது. விருகம்பாக்கம் தொகுதியில் கூட எம்ஜிஆர் நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. 2 ஆட்சிகள் வந்துருச்சு.
ம்.
10 ஆண்டில் அதிமுக ஆட்சி பண்ணிடுச்சு, 5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் முடிச்சிச்சு. இன்ன வரைக்கும் அந்த எம்ஜிஆர் நகர் பள்ளம். அதாவது வாக்கு எடுக்கிறது வர்றது ஆட்சிக்கு வர்றதோடு நிற்கிறது அவங்க. அது வந்து மக்களை நினைக்கலை. ஒவ்வொரு நினைக்கிறோம், மக்களை நினைக்கணும். மக்கள் அன்றாடம் படுகிற துயரத்தை ஒவ்வொருவரும் நினைக்கணும். அது அங்கே நினைக்கல. அது நினைக்கலன்றதை மக்களுடைய வெறுப்பே காட்டுது. மிக்ஜாம் புயலில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. நானும் கண்ணு முன்னாடியே பார்த்தேன். கல்லுக்குட்டைன்ற இடத்துல நாங்கள் போனோம் நிவாரணப் பணிகளுக்காக. போகிற பொழுது 3000 பேர் நிற்கிறாங்க, உணவு வாங்கிறதுக்காக நிற்கிறாங்க. அதை அந்த தண்ணியில் போய் நீங்கள் கொடுத்தா என்ன ஆகும்? உங்களை அரசியல் மாபெரும் அரசியல் கட்சியில் வாக்கு தேர்தல் எடுத்து நீங்கள் வந்திருக்கீங்க. அந்த உங்களுக்கு பலம் இல்லாமல் இல்லை, ஆட்பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது. நீங்கள் போய் அந்த தண்ணியில் வச்சு நீங்கள் படகு எடுத்துகிட்டு போனால் 10 படகுகள் உங்களை ஏற்ப பண்ண முடியும். போய் அந்த அன்றைய உணவு தேவை, அவங்க அன்னைக்கு தேவை அதுதான். அதுக்கப்புறம் 4 நாள் ஆச்சு, காஞ்ச பிறகு அவன் வெளியே வந்துடுவான்.
அன்றைய தேவை என்ன? அன்று உணவு. அதை நீங்கள் செஞ்சீங்களா? கண்ணதுக்கு நானும் என் நாம் தமிழர் கட்சி Seeman உம் 3000 பேருக்கு என் கையால் கொடுத்தேன், உணவுப் பொருளை கொடுத்தேன். இப்படி அன்றன்று மக்களுக்கு தேவையான வந்தா எப்போது எது வேணா வந்துட்டே இருக்கும். நம்ம காலத்தில் இது வெள்ள ஓட்டத்தில் நம்ம எது வேணால் வரும். ஆனால் ஒரு அரசியல் தலைவனுக்கு மக்களை கடைத்தேற்றுவது எப்படி என்ற கொள்கை இருக்கணும். அந்த கொள்கை படியில் நான் வந்து பயணிப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி பயணிக்கிற பொழுது அன்றன்று வருகிற பிரச்சனை நான் எதிர்கொண்டு மக்கள் முன்னாடி நின்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதை நான் என்னுடைய முதல் பணியாக நினச்சேன்.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் வந்து இந்த பணிகளை உங்களுடைய பணிகளாக முன்வைக்கிறீங்க. இப்போ நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுனால இது வந்து நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலாக இருக்குது. இந்த தேர்தலில் பிரதான எதிர்த்தரப்பாக நீங்கள் யாரை முன்வச்சு, எந்த கட்சியை முன்வைத்து நீங்கள் வந்து வாக்கு சேகரிக்க போகிறீங்க? ஏன்னா நாம் தமிழ் கட்சி தமிழ்நாட்டு அளவில் மட்டும் இயங்குறதுனால நாடு முழுக்க வந்து ஒரு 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 அரசியல் நடத்துறது அப்படிங்கிறது இயலாமல் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து பிரதான எதிர்த்தரப்பாக யாரை நிறுத்தி, எந்த கட்சியை நிறுத்தி வாக்கு சேகரிக்க போகிறீங்க?
இல்லை, நான் எங்களுடைய நாம் தமிழ் கட்சியினுடைய இது வந்து முதல்ல தமிழ்நாடு தான், களம் தமிழ்நாடு தான். ஆனால் வந்து இந்த இந்திய ஒன்றியம் முதன்மை அமைச்சரை தேர்ந்தெடுக்கிற களம் இந்த பாராளுமன்ற தேர்தல். அந்த களத்தில் மாநிலங்களிலிருந்து சுயாட்சியோடு வந்து கலந்துக்கணும். இந்த பல மாநிலங்களில் ஒருங்கிணைந்த ஒன்று தான் இந்திய பிரதமர் நிர்ணயிக்கப்படுகிறார். அவங்களுடைய இப்போ நம்ம 30 பேர், நம்ம 39 பேர், 40 பேர் போகிறோம். உத்தரப்பிரதேசம் 79 பேர் போகிறான்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு குழு தான் முதன்மை அமைச்சரை, பிரதம அமைச்சரை தேர்வு செய்யுது. அப்படி இருக்கும்போது மாநில உரிமைகளை நாம் வந்து மீட்டு கொண்டு வரணும். அதனால் இங்கே பிரதமர் ஒருத்தரை முன்னிறுத்தி போவது அல்ல, இது மக்களுடைய உரிமைகளை முன்னிறுத்தி போவது தான் இது. ஒவ்வொரு மாநிலமும் தன் மாநில சுயாட்சிக்கான, தன் மாநில தேவைக்கான ஒரு தலைவரை இடங்கண்டு விட்டால் பிரதம அமைச்சர்ன்றது தேவையே இல்லாமல் போகும்.
இப்போ இங்கே
நாம பார்த்து மாநிலங்களாக பார்த்து முதன்மை அமைச்சரை தெரிவு செய்யலாம்.
இல்லை, அப்படி தான் இங்கே நடக்குதா? இப்போ வந்து உண்மையிலே இப்போ பார்த்தோம்னா பிரதான பிரச்சனைகளாக பார்க்கப்படுறது மத்திய அரசாங்கம் வந்து மாநிலங்களுக்கெல்லாம் வந்து வரியை வந்து சரியாக பிரித்து கொடுக்கறது இல்லை, மத்திய அரசு மட்டுமே வச்சுக்கிற வரியை வந்து அவங்க அதிகப்படுத்திட்டே போகிறாங்க அப்படிங்கிறது பாஜக வந்ததுலேருந்து எழுப்பப்படுற ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டிலிருந்து எழுப்பப்படுற பிரதான பிரச்சனை வந்து நீட் தேர்வாக இருக்குது, புதிய கல்விக் கொள்கை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இங்கே பேசப்படுதில்லை. இதுக்கெல்லாம் தீர்வு வரணும்னா நீங்கள் ஒன்று ஏதோ ஒரு பிரதமர் வேட்பாளர் ஒன்று முன்வைக்கணும், இல்லை யாரை நான் பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்கிறேங்கிறத அறிவிக்கணும்ல.
இல்லை, இந்த நீட் தேர்வு அப்படின்னு சொல்கிறது நீங்கள் இப்போது இந்திய கட்சின்னு சொல்கிற இந்தியா கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை யாரை தலைமை இருக்கிறீங்க? காங்கிரஸ். அந்த நீட் தேர்வு யார் கொண்டு வந்தது? காங்கிரஸ் இல்லையா? இப்போ ஒன்றிலிருந்து ஒன்று மாற்று அப்படின்னு நீங்கள் போகிற
இல்லை, அப்போ வந்து மாநிலங்கள் விருப்பப்பட்டால் அவங்க வச்சுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னு கொண்டு வந்ததா சொல்கிறாங்க.
மாநிலங்களுடைய உரிமையை நிலைநாட்ட அளவுக்கு வலுவான மாநில கட்சியாக நாம் உருவெடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்திலும், இந்தியாவுடைய ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த மாநிலத்தை இவங்க அசைக்க முடியாதுன்ற தன்மையை முதன்மை அமைச்சருக்கு, பிரதம அமைச்சருக்கு உணர்த்துவதா இருக்கணும். அப்போ நம்ம கேட்காமல் அவர் எதையும் கொண்டு வர மாட்டார்.
பாஜக மறுபடியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு தயக்கம் இருக்கா?
நிச்சயமா வரக்கூடாது. தயக்கம்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்லை.
அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்களே, சுற்றி வளைச்சு வரீங்களே.
இல்லையே. இப்ப பாஜக என்பது மானுட குலத்தின் எதிரின்றதை அடிக்கடி சொல்லி வருகிற ஒரே கட்சி நாங்க தான். நீங்க பிஜேபி பி டீம் பி டீம் சொன்னீங்களே, இப்ப என்னாச்சு? போன முறை திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொல்லி எங்களுக்கு ஆட்சிக்கு வந்தது? நாம் தமிழர் கட்சி பிஜேபி பி டீம் சொல்லி ஆட்சிக்கு வந்தது இல்லையா? முழு பரப்புரையே அப்படி பண்ணதால் தான் எங்களுடைய வாக்கு சதவீதம் குறைந்தது. இப்போ என்ன நடக்குது? நீங்க கேலோ இந்தியா விளையாட்டு இதுக்கு யாரை கூட்டிட்டு வரீங்க? எந்த மாநிலம் முதன்மை அமைச்சர் இருக்கிற அந்த பாரதிய ஜனதா ஜெயிச்ச மாநிலத்தில் கூட அவங்க விளையாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வரல, பிரதம மந்திரி கூப்பிட்டு வரல, நீங்க கூப்பிட்டு வர்றீங்க. அன்னைக்கு நீங்க வந்து கருப்பு பலூன் விட்டு எதிர்ப்பு குரல் காட்டுறீங்க எதிர்கட்சியாக இருந்தபோது. ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுது நீங்க என்ன செய்றீங்க? அப்படித்தான் அவங்க பார்க்க. அதனால எங்களுடைய என்று எப்பவுமே எங்களுக்கு இங்க இருக்கிற கட்சி மாநிலத்தினுடைய வளத்தை எதிர்ப்புக்காக நாங்கள் இங்க இருக்கிற கட்சியோடு மோதுகிறோம். அந்த பிரதம அமைச்சரை பாரதிய ஜனதா கட்சி என்ன சொன்னா மானிட குலத்தின் எதிரியாக கருதுகிறோம் என்பதை அடிக்கடி பதிவு செய்திருக்கோம். அதனால அது வந்து நாங்கள் பதிவு செய்த ஒன்று தான். இது ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பதிவு செய்யாமல் எல்லாம் இல்லை. எங்களுக்கு பிஜேபி எதிர்க்காம அவருக்கு முன்னாடி போகணுன்ற எண்ணமே கிடையாது. எங்களுடைய எண்ணம் தமிழ்நாட்டின் நலன் பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாட்டின் நலன் பாதுகாக்காத எதையும் நாங்கள் மிதிக்க தயாராகிவிட்டோம்.
இப்போ நேற்று வந்த செய்தி வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய கரும்பு விவசாயி சின்னம் வந்து கட்சிக்கு இல்லை அப்படிங்கிற தீர்ப்பு வந்திருக்கு. இதை வந்து இந்த சூழ்நிலையில் நீங்கள் வேட்பாளராக இந்த சூழலை வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க? நாம் தமிழர் கட்சி இதை எப்படி எதிர்கொள்ள போகுது?
இன்னும் வந்து தீர்ப்பாக அது வரல. முதல்ல அந்த கருத்தை நான் மறுக்கிறேன். இன்னும் தீர்ப்பாக அது வரல.
ஆனால் வந்து உங்களுக்கு இந்த முறை இல்லை, நீங்கள் தாமதமாக வந்திருக்கீங்க, அதனால் உங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதை அந்த தாமதம் என்று சொல்லி நான் மறுக்கிறேன். ஏன்னா அந்த 6 மாதத்துக்குள்ளே அந்த இது பண்ணணும்னு இருக்கு. நாங்கள் பிப்ரவரியில் எங்கள் கட்சி சின்னத்துக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம்.
அவங்க முதலில் வந்தவர்களுக்கு தான் முன்னுரிமைங்கிற அடிப்படையில் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க.
முதலில் வந்தவர்களுக்கு முன்னுரை என்ற விதியை பின்பற்றுவங்க கட்சியே நடத்தாமல் 71 வாக்கு வாங்கியிருக்கிற அவங்களுக்கு எப்படி அவங்க அந்த சின்னத்தை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணுறாங்கன்னு நினச்சி பாருங்க. விதி தான், விதிகள் அனைவருக்குமானது. இதைத்தான் எல்லாரும் விரும்புவான். 10 பேர் நேர்முக தேர்வுக்கு போறான்னா ஒருத்தன் நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தானா அவனுக்கு கொடுத்துட்டானா இந்த குறைஞ்ச மதிப்பெண் எடுத்துக்கலாம் அமைதியாக போயிடுவான், அமைதியாக போயிடுவான். இதுதான் நல்லது, இதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிற விதியை நீங்கள் முன்னாடியே விண்ணப்பிக்கணுன்ற விதியை பயன்படுத்துகிற நீங்கள் 1% வாக்கிலிருந்து 4% வாக்கு வந்து 70% வாக்கு வைத்திருக்கிறோம். 6 முறை தேர்தலில் நிற்கிற எங்கள் கட்சியை நீங்கள் எங்கள் கட்சிக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கணும். இப்படி ஒரு கட்சி இருக்குதா நீங்கள் பார்த்துருக்கணும். அந்த புள்ளி உரத்தை பார்க்காது ஏன்? இது தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கிடைச்ச எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதாவால் கிடைச்ச எங்களுக்கு வந்து முட்டு கிடையாது சொல்கிறார் இல்லையா, அண்ணாமலை சொல்லிட்டார் இல்லையா? அதுக்கான இது 2024 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காதுன்னு சொன்னார் இல்லையா?
நாம் தமிழர் கட்சியை முடக்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தோட பாஜக சேர்ந்து சதி பண்ணுதுன்னு சொல்றீங்க.
அதுக்கான சார் நிச்சயமா நிச்சயமா அதில் மறுக்கவே இயலாது.
இந்த சூழல் வந்து ஒருவேளை சின்னம் கிடைக்கலன்னா எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
எங்களுக்கு இருக்க தம்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க தகவல் தொழில்நுட்பத்தில் ரொம்பவே சிறந்தவங்க. இப்போ சொல்கிறேன், 2016ஆம் ஆண்டில் எங்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை கொடுத்தீங்க. அதை வச்சு நாங்கள் ஜெயித்தோம், 1% வாக்கு வாங்கினோம். 2019ஆம் ஆண்டு தேர்தல் தேதி அறிவித்ததுக்கு முன்னாடி 10 நாட்களுக்கு முன்னாடி தான் எங்களுக்கு விவசாய சின்னத்தை கொடுத்தீங்க. அதே போல் நீங்கள் எப்பொழுது ஒரு சின்ன ஒரு புள்ளியை கரும்புள்ளியை கொடுத்தா கூட எங்கள் தம்பிகள் அதை மக்கள் முன் கொண்டு வந்து சேர்த்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் போன முறை அந்த விவசாய சின்னமே எப்படி இருந்ததுன்னா, அவ்வளவு அந்த பட்டியலில் 8வது இடத்துல அப்படியே ரொம்பவே தெரியாமல் ஒரு நகல் எடுத்தால் வரும் பார்த்தீங்களா, அப்படி ஒரு அடையாளப்படாமல் இருந்தது. அப்பொழுதெல்லாம் நாங்கள் என்ன சொன்னோன்னா 12ஆம் எண்ணில் இருப்பதுதான் நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னம் என்றெல்லாம் சொல்லி நாங்கள் கேட்டோம். அதனால் எங்கள் தம்பிகள் அதை பார்த்துப்பாங்க. விரைவாக நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கரும் புள்ளியை நீங்கள் எங்களுக்கு சின்னமாக கொடுத்தா கூட அதை கொண்டு சேர்த்து தேர்தலை சந்தித்து வெற்றி கனியை நாங்கள் கட்டாயம் பறிப்போம்.
உங்களுடைய கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர் மேலே வந்து சில விமர்சனங்கள் வந்து கட்சியிலிருந்து வெளியேறியவர்களால் வைக்கப்படுது. அவர் வந்து அவருடைய மனைவி கயல்விழி அவர்களை வந்து கட்சிக்குள்ளே ஒரு முக்கியமான பொறுப்பில் அவர் தான் அடுத்த கட்டமாக கொண்டு வந்து வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வழக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை மையப்படுத்தி அவங்க குடும்ப அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை Seeman வந்து வச்சுட்டு வந்தார். இப்போ Seeman மீதே அந்த கட்சியில் இருந்தவர்களாலே அந்த விமர்சனம் வைக்கப்பட்டிருக்கு.
அதை எப்படி பார்க்குறோம்னா, அவங்க ஒரு வழக்கறிஞர், புரியுதுங்களா? இப்போ எங்களோட தென்சென்னை மாவட்டத்தில் பக்கத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. அந்த வழக்கறிஞர் பல போராட்டங்களையும் கலந்துருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அவங்க பொதுச் செயலாளர்ன்ற பட்டியலில் இடம்பெறல. இவங்களா கொண்டு வந்த பொதுச் செயலாளராக அவர் தான் நியமிக்கப்ப யூகங்கள் அடிப்படையில் யாருமே பேசக்கூடாது, என்ன வந்ததுன்னு தான் பேசணும். யூகங்களாக கொண்டு வந்துட்டு
ஆனால் இப்போ வந்து திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி கட்சிக்குள்ளே சில பிரச்சாரங்கள் பண்ணும்போதே Seeman அவர்கள் வந்து அவரை விமர்சிச்சிருக்காரு, குடும்ப அரசியல் நடக்குதுன்னு.
ஆமாம்,
நீங்கள் பதவியில் வரலங்கிறத ஒரு காரணமாக சொல்கிறீங்களா, அதுக்காக சொல்ல வரேன்.
ஆமாம், இன்னும் எந்த பதவியில் வந்து போட்டாங்க? பொதுச் செயலாளர்னு போட்டிருக்காங்களா? அது பதவியில் போடலை. அவங்க ஒரு வழக்கறிஞர். பல போராட்டங்களில், வழக்கு சம்பந்தமான போராட்டங்களை அவங்க இங்கேயே நின்று மவுண்ட் ரோடில் நின்று அவங்க போராடி இருக்கிறாங்க. இப்பொழுது எங்களுடைய குழுவில் தென்சென்னை மாவட்டத்துடைய வழக்கறிஞர் இதில் அவங்கள போட்டிருக்காங்க. இவ்வளோதான் அது நடந்திருக்கு. இதில் வந்து அந்த கட்சியை கொண்டு வராங்க. அதாவது ஒரு தமிழ் நலம், இனம், மொழி அப்படின்னு பேசினாலே திராவிட கட்சிகள் அதை எந்த விதத்தில் பின்னுக்கு தள்ளலான்னு பார்க்குது. அதுக்கான முயற்சியாக தான் இதை.
இல்லை, இந்த குற்றச்சாட்டை வச்சவங்க வந்து கட்சிக்குள்ள, நாம் தமிழ் கட்சிக்குள்ள இருந்து வெளியில வந்தவங்களா இருக்காங்க.
ஆமாம், ஒரே செய்தி தம்பி, தமிழ் தேசியம், இந்த நாம் தமிழர் கட்சி என்ற தேவையை முத முதல்ல இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தியிருந்தது இந்த இரண்டு திராவிட கட்சிகள்.
அதனால தான் இதை கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு.
ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சி வருதுன்னா நமக்குடைய பொது பார்வையில், பொது புத்தியில் என்ன படிச்சிருக்குன்னா, அரசியலுக்கு வரானாலே சம்பாதிக்க வரான். நாம் தமிழர் கட்சி இதில் முற்றிலும் மாறுபடுது. என்ன, பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கலை. 32 லட்சம் நாங்கள் ஓட்டு வாங்கியிருக்கிறது என்னன்னா மக்களுடைய ஓட்டு. புரியுதா? மக்கள் மனதில் இவன் தமிழ்நாட்டுக்கு எதாவது செஞ்சிருவானான்னு ஒரு ஓட்டு. புரியுதா? அப்படிப்பட்ட நிலையில் இருக்கணும். அப்படி தமிழ் தேசியம்.
இல்லை, இப்போ கயல்விழி அவர்கள் பதவிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு உறுதியாக சொல்லலாமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நாங்கள் இன்னும் பதில் முடிக்கல, போன வினாக்கு பதில் முடிக்கல. அப்படி தமிழ் தேசியம், தமிழ் மொழி, இன உணர்வுன்னு பாடுவாங்க இல்லையா? அப்படி ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வந்து, உங்களுக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரிகிறீங்கன்னா அவ்வாறு பிரிகிறவர்களுடைய தூற்றுதலாக தான் இதை பார்க்குறோம். பார்த்தீங்களா? இன்னும் சரியாக நான் இது பண்ணல. போன முறை அண்ணாமலை கூட்டிய கூட்டத்தில் 2 பேர் சென்றதாக நான் பார்க்குறேன். அங்கேருந்து ஓடி போனாருன்னே போடுறாங்க அவரை. புரியுங்களா? எங்களிருந்து பிரிந்து போனவர் அப்படியாக தான் இருக்கிறாங்க தவிர தமிழ் தேசியம்னு நினச்சிருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட அவங்களுடைய தூற்றல்கள்லாம், அவங்களுடைய தூற்று பேச்சுக்கெல்லாம் நாங்கள் பதிலளிக்கவே கடமைப்படலை. எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் அதை பற்றி எங்களுக்கு ஒரு சிந்தனையும் இல்லை.
இதே சார்ந்த இன்னொரு கேள்வி இருக்குது. என்னன்னா, Seeman வந்து கட்சியில் வந்து ஒரு ஒரு தனித்தலைமையாக அவர் வந்து நடந்துக்கிறார், ரொம்ப சர்வாதிகாரமாக நடந்துக்கிறாருன்னு சில குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதை மையப்படுத்தி சில ஆடியோக்கள் கூட வெளியில் வந்தது. நான் சொல்கிறத கேட்குற மாதிரி இருந்தால் கட்சியில் இருங்க, இல்லைன்னா வெளியில் போங்க அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு இந்த மாதிரி சொல்கிறதுங்கிறது ஒரு கட்சியினுடைய தலைமைக்கு அழகா?
இது வந்து ஒரு என்ன செய்கிறேன்னா, ஒரு பேருந்தில் ஒரு ஓட்டுநர் இருக்கார். அந்த ஓட்டுநரை நம்பித்தான் அந்த பேருந்தில் இருக்கிற 150 பயணிகளும் போகணும். நம்பாமல் போகக்கூடாது. அப்படி இருக்கிற பொழுதுதான் அந்த வார்த்தைகள் வருது. இத்தனை நாட்களாக அது வரல. மக்கள் பிள்ளைங்க, களத்தில் இருக்கிற பிள்ளைகளோ இங்கே வேட்பாளர் நிறுத்தப்படுற பிள்ளைகளோ என்ன எதை நோக்கி நாம் செல்கிறோம் என்பதை பார்க்கணும். அதை விட்டு நம்ம போகக்கூடாதுன்ற போறவையில தான் அது பேசப்பட்டதே தவிர வேறு விதமாக அதை வந்து நம்ம திருச்சி திருச்சி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் ஊடகங்கள் திரிக்கின்றன. அதுக்கு பதில் நான் தான் சொல்லுவது, இப்படி ஒரு இது வரல, ஊடகங்கள் திரிக்கின்றன.
இல்லை, ஊடகங்கள் திரிக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும், ஒரு பேருந்துக்கு ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும்.
ஒரு தலைமை தான், ஒரு தலைமையின் கீழே தான் மொத்த கட்சியும் செயல்படணும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, ஒரு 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 பேருந்து சரியாக ஓடணும்னா அது ஒரு ஓட்டுநர் தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு தலைவனுடைய ஒரு ஒருங்கிணைப்பா, இது வரைக்கும் மற்றவங்க தலைவன் தலைவன் தான் பேசியிருக்காங்க. எங்கள் நாம் தமிழர் கட்சியில் தான் அவர் ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார், சரிங்களா? அப்படி சொல்லி கொண்டிருக்கும் போது அவர் வழிகாட்டுறப்படி தான் போகணுமே தவிர அதை வந்து நம்ம வந்து மறுத்து பேசுவதோ எதுவும் கிடையாது. அதைத்தான் அவர் அங்கே சொன்னார், மறுத்து பேசக்கூடாது, இருங்க நான் நடத்துகிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னார். அது வந்து வேற வேற விதமாக அங்கே திருத்தி கூறப்படுகிறது, அவ்வளோதான்.
இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி தேர்தல் அறிக்கையில், நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் வரக்கூடிய முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க?
முதல் அம்சமாக இன்னும் வந்து வரும். அது முதல்ல அந்த தேர்தல் அறிக்கை வரப்போகுது விரைவாக. அதில் முதல் இது வந்து மாநில உரிமைகள், நாங்கள் எங்களுடைய மாநில உரிமைகள் வந்து காக்கப்பட வேண்டும், விவசாய நலம் காக்கப்பட வேண்டும். அதெல்லாம் வந்து அதை பற்றிய ஒரு இன்னும் பல செய்திகள் இருக்குது. அதை பற்றிய விரிவான ஒரு கொள்கை வரைவு நமக்கு வந்து வெளியிடுவோம். நம்ம எங்களுடைய கொள்கை, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை வரைவே இருக்கிறது இல்லையா, அதுவும் சேர்த்து இங்கே வெளியிடும். பாராளுமன்றத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு கொள்கை வரைவை கொண்டு வரணும். மாநிலத்துக்குன்னு வரும்போது ஒரு கொள்கை வரைவு வரணும், பாராளுமன்றத்துக்குன்னு வரும்போது ஒரு கொள்கை வரைவு வரணும். அதை பற்றிய கொள்கை வரைவாக அது அமையும் நம்புகிறேன் நான்.
கடந்த பல தேர்தல்களில் உங்களுடைய வாக்கு வங்கி வந்து அதிகமாகிட்டு வருதை பார்க்க முடியுது. இதில் வந்து நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா, நாங்கள் வந்து எப்போயுமே தனிச்சு தான் நிற்போம், யாரோடும் கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு வாக்குறுதியாக வந்து வைக்கிறீங்க. கூட்டணி சேர்றதுல ஒரு பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்களா?
இல்லை, கூட்டணி அப்படின்னு வந்துட்டாலே கொள்கையில் மாற்றம் வந்துடும். அது எங்களுடைய உறுதியான கொள்கையாக நாங்கள் நினைக்கிறோம். கூட்டணின்னு வருகிற பொழுது வலுவான குரலை நம்ம எதிர்க்க முடியாது. நான் என்னுடைய கட்சிக்கு நீட் தேர்வு எதிர்க்கிறேன்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இருக்கிற கட்சிகளை பார்த்துட்டே வரோம். அதில் கூட்டணியாக இருக்கிற கட்சிகள் அவர்களுக்கு பிடிக்காத ஒரு கருத்தை முன்வைக்கிற பொழுது அமைதியாக இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது. அதை கண் முன்னாடி பார்க்குறோம் நம்ம, இல்லைங்களா? அப்படி பார்க்குறதால இந்த கூட்டணி என்பது வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறோம். கொள்கை அடிப்படையில் நம்ம பயணிச்சோம்னா மக்களை நம்பாதவர்கள் மட்டும்தான் கூட்டணிக்கு போகிறாங்கன்றது எங்களுடைய கட்சியினுடைய வலுவான ஒன்று. மக்களை நம்பணும்.
ஆனால் இப்போ நீங்கள் வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஏதோ ஒரு வாக்குகளை பிரிக்கக்கூடிய கட்சியாக மட்டுமே நாம் தமிழர் கட்சி இருந்துருதா? ஏதோ ஒரு கட்சியுடைய வெற்றிக்கு உதவுறதாவோ இல்லை ஏதோ ஒரு கட்சியுடைய தோல்விக்கு உதவுறதா மட்டுமே அது மாறலையா?
இந்த கேள்வியை நீங்கள் யோசித்து பார்க்கும்போது பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கினாங்களே, அந்த கேள்வியை நீங்கள் யோசித்து பார்க்கணும் இல்லையா? இந்த ஓட்டுக்கள் எல்லாத்தையும் இந்த அரசியல் கட்சிகள் நேர்மையான முறையில் வாங்குச்சா?
இடைத்தேர்தலில், ஈரோடு இடைத்தேர்தலில் என்ன நடந்தது? என்ன நடந்தது? இப்போ எந்த இடத்துல அதிமுகவில் இருந்த ஒரு அமைச்சர் டிஎம்கேல உடனே வராரு, உடனே அவருக்கு பதவி கிடைக்குது, அவர் ஊழல் செய்கிறாரு, அவர் சிறைக்கு போறாரு. பார்த்து கொண்டு தானே இருக்கிறீர்கள். இந்த கேள்வி ஏன் நம்ம முன்வைக்கல?
இல்லை,
இலவசங்களை கொடுத்தோம், பணத்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தும் நம்ம வாக்கு வாங்கிட்டு அந்த வாக்கை நம்ம பெரிதாக மதிக்கிற ஒரு சமுதாயத்தை வந்து நம்ம உருவாக்கிட்டோம்னா என்ன நடக்கும்னு நினைச்சு பாருங்க.
இந்த வாக்குகளை பிரிக்கிறது மூலமா என்ன மாற்றம் வந்துரும்னு நினைக்கிறீங்க?
வாக்குகளையும் நாங்கள் யாருடைய வாக்குகளையும் யாரும் பிரிக்க முடியாது. எங்களுக்கு போடுறோமோ போட்டுட்டு தான் இருப்பான். அந்த 32 லட்சம் மேலே இன்னும் போடணும்னா போட தான் செய்வான் அவன். வாக்குகளை யாரும் பிடிக்கவே இயலாதீங்க. மக்களை நீங்கள் அப்படிலாம் நினச்சிடாதீங்க, புரியுதா? நாம் தமிழர் கட்சி வாக்குகளை பிரித்து கொண்டு அப்படியே கட்சி நடத்துகிற கட்சின்ற ஒரு பிரம்மையை வெளிப்படுத்துகிற முயற்சியும் வீணான முயற்சியாக தான் நான் கருதுகிறேன். அதெல்லாம் நடக்கவே நடக்காது. மக்களை நாங்கள் அரசியல் படுத்துகிறோம், அவ்வளோதான். அரசியல் படுத்தி அவர்களை நாங்கள் வந்து நல்ல வலுவான ஒரு நேர்மையான உண்மையான சமுதாயத்தை இன்னைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஓட்டு போட்டால் குற்றமுடையது என்று ஒவ்வொரு மனுஷனையும் நிற்க வைக்க நாங்கள் ரொம்ப பெருசாக இது பண்ணுறோம். அதெல்லாம் பணமுடையவர்கள் தான் அரசியலுக்கு வர முடியும். அப்போது பணமுடையவன் தான் அரசியலுக்கு வர முடியும்ன்ற ஒரு கொள்கையை நிலைநாட்டினீங்கன்னா நாளைக்கு படித்து முடிச்சுட்டு நல்ல மதிப்பெண் வச்சிருக்கிறவன் நல்ல பதவியில் போய் உட்கார முடியாது, இடஒதுக்கீடு அடிப்படையில் உட்கார முடியாது. பணம் கொடுத்து வேலை வாங்கலான்ற கொண்டு வர செயலை நீங்களே ஏற்படுத்தி விடுறீங்க. அப்போ அந்த சமுதாயம் எங்கே போய் நிற்கும்னு நினச்சி பாருங்க. அப்பொழுது ஒரு பெரு புரட்சி வெடிக்கும். இப்படியே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா மக்கள் புரட்சி வெடிக்கும். மக்கள் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு புரட்சி வெடிச்ச மாதிரி மக்கள் புரட்சி வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதையெல்லாம் நீக்குகிற ஒரு சமுதாயமாக மக்களுக்கு உணர்வு எழுப்புகிற ஒரு கருத்தாகத்தான் எங்கள் கட்சி பயணிக்கிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வருகை தந்தமைக்காக நன்றிகள் தெரிவித்துக்கிறோம்.
என்னுடைய கருத்தை இங்கே சொல்வதற்கும் நல்ல வாய்ப்பளித்த இந்த மின்னம்பலம் ஊடகத்திற்கும் நன்றி தெரிவித்துக்கொள்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் நம்பர் 1 பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.